ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்க. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கான். எப்படி 84 லட்சம் ஜீவராசிகளில் இந்த மாதிரி மடத்தனமான ஒரு தற்குறித்தனமான அடுத்தவனுக்கு பணி செஞ்சு பணிவிட செஞ்சு தாண்டா சேவை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை கட்டமைப்போட வாழ்கிற ஒரே ஒரு உயிரினம் கூட கிடையாது இந்த மனுஷனை தவிர. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி உங்களை எவன் ஒருத்தங்கிட்டையும் வேலைக்கு போகாத அளவுக்கு, வேலை செய்யாத அளவுக்கு, எதுக்குமோ குறைவில்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. இல்லைன்னா நீ தற்குறித்தனமாக வாழ்ந்து சாகிறத யாராலும் தடுக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? கரூர் சம்பவம். சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு மக்கள் சந்திப்புக்காக. அந்த வகையில் வந்து விஜயை பார்க்க வந்து கூட்ட நெரிசலில் வந்து சிக்கி அடிபட்டு மூச்சு திணறி இது வரைக்கும் வந்து 39 பேர் இறந்துருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்து ஊடக வாயிலாக நமக்கு கிடைக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னடானா, எதிர்கட்சியோட சதியா இல்லை இந்த மக்களோடைய அறியாமையா? அந்த கூட்ட நெரிசலில் ஏன்டா டேய் விஜய் வந்து மனுஷனை பார்க்கறதுக்கு மனுஷன் என்னடா கூட்டம் கூடுறீங்க எப்பா. இந்த விஜய் மட்டும் கிடையாது, எல்லாரையும் தான் நான் சொல்கிறேன். ஏண்டா ஒருத்தனை ரசித்து ரசித்து அவனை வந்து செலிப்ரிட்டியாக மாற்றுறதே நீங்கள் தான். அவன் செலிப்ரேட் ஆகிட்ட பின்னாடி அவனுக்காக சோறு தண்ணி இல்லாமல் வெயிலில் அப்படி அவனை பார்க்கறதே வந்து ஒரு பிறவி புண்ணியம்னு சொல்லிட்டு அதுக்காக நாய் மாதிரி காத்துனுங்கிறதும் நீங்கள் தான். இந்த மடத்தனமான மனுஷனுங்களான நீங்கள் தான்டா. டேய் முதல் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்கடா, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு பெரியவங்க சொன்னாங்கடா. நீன்றதே இந்த உடம்பு கிடையாதுடா முட்டா பசங்களா. இந்த விந்துவாக வந்துச்சு பாருங்க உங்கள் அப்பா உடம்புலேருந்து, அந்த ஒரு அணு தான் நீனு. உங்கள் அம்மா சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து அணு அணுவாக போய் உடம்பாக கட்டமைஞ்சு வெளியே வந்து நீ சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அணு அணுவாக பிரிஞ்சு அது உடம்புல சேர்ந்து இன்னைக்கு உடம்பா பெருத்து நிற்குதுடா பல அணுக்கள் சேர்ந்து. நீன்றது இந்த உடம்புலடா, இந்த உடம்புல ஒரு அணு, நீன்ற அணுவை உணர்றா ஃபஸ்ட்டு. அப்புறம் உனக்கு தலைவன் யார், நீ யாருக்கு தொண்டன், உனக்கு யார் தளபதி, உனக்கு யார் பெரியவன் அப்படின்ற ஒரு உண்மை புரியும். டேய் வாழ்க்கையே அப்போதான்டா புரியும். நீ யாருன்ற உண்மையை முதல்ல சிந்திங்கடா தற்கூரிங்களா. நீங்கள் இந்த மாதிரி தற்கூரிங்களா இருக்கிற வரைக்கும் தற்கூரித்தனமாக வாழ்ந்து தற்கூரித்தனமாக சாகிறத.